Bahmani Paavai, அத்தியாயம் 6. ஈட்டி பாய்ந்தது. துங்கபத்ரை ஆற்றின் வடகரையிலே வரிசையாக பல கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றினிடையே பிரதானமாக உயர்ந்து நின்றது ஒரு கூடாரம். ஒவ்வொரு கூடாரத்தின் வாசலிலும் பெரிய இரும்பு கொப்பரை. இரவின் தொடக்கத்தில் தீவட்டிகளாக கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த கட்டைகள் இப்போது அதில் கங்குகளாக கனிந்து கொண்டிருந்தன. அந்த பிராந்தியம் முழுவதிலுமே வெள்ளியை உருக்கி ஓடவிட்டது போல வெண்ணிலவு காய்ந்து கொண்டிருந்தது. கூடாரங்களின் உள்ளேயும் வெளியேயும் போர் வீரர்களும் அதிகாரிகளும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் பொங்கி சொரியும் பால் நிலவை பாழாக்க விரும்பாமல் ஆங்காங்கே தங்கள் ஆசை நாயகிகளுடன் நதிக்கரையின் மணல் பரப்பில் மயங்கி கிடந்தார்கள். குதிரைகளில் கட்டப்பட்டிருந்த கூடாரங்களிலிருந்து எழும் கனைப்பொலி இரவின் ஆட்சிக்கு கட்டியம் கூறுவது போல இருந்தது. விஜயநகரத்து மாமன்னரிடம் விடைபெற்று கொண்டு கிளம்பிய பிஜப்பூர் சுல்தான் அலி ஆதில் ஷா தான் அங்கு அப்படி பாடி இறங்கியிருந்தார். அவ்வினிய இரவின் இரண்டாவது ஜாமத்திலும் ஆதில் ஷாவின் கூடாரத்தினுள் பிரகாசமான விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. பேச்சு குரலும் கேட்டது. கூடாரமா அது? அரண்மனையே இடம் பெயர்ந்து வந்திருப்பது போல இருந்தது. அந்த கூடாரத்தின் உள்ளே காணப்பட்ட பகட்டும் படாடோபமும் அரண்மனையின் அத்துணை வசதிகளும் அதனுள் இருந்தன. கூடாரமாகவே தெரியாதபடி விரிப்புகளும் வேலைப்பாடு அமைந்த படுதாக்களும் அதை அலங்கரித்தன. நடுவிலே உயரமாக பல திண்டுகள் போடப்பட்டிருந்தன. அங்கு ஆடலும் பாடலும் அமர்க்களப்பட்டிருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளங்கள் காணப்பட்டன. ஆடல் மங்கையர் பலர் ஆங்காங்கே களைத்து போய் உறங்கிக் கொண்டிருந்தனர். வாத்தியங்களை தழுவியபடியும் அதன் மீதே சாய்ந்தபடியும் சில மங்கையர் மயங்கி கிடந்தனர். தங்கள் வனப்பால் வெறியூட்டியது போதாது என்று விழித்திருந்து விவகாரம் பேசும் காளையருக்கு கிண்ணங்களிலே மதுவையும் நிரப்பி வழங்கி கொண்டிருந்தார்கள் சில கட்டழகிகள். மது மங்கையரின் போதையிலே மயங்கி திண்டிலே சாய்ந்து அரை கண் மூடிய நிலையிலிருந்தும் கூட அடிக்கு ஒரு தடவை ஹுக்காவை புகைக்க மறக்கவில்லை அலி ஆதில் ஷா. மாபெரும் இந்து சாம்ராஜ்யத்தின் மன்னராக மதிக்கப்படுபவரை தன் தந்தையாக்கி கொண்டு திரும்புகிறோம் என்ற பெருமிதத்திலே இருமாந்திருந்த அவர் நெஞ்சிலே நஞ்சு ஊட்டலானார்கள் ஆதில் ஷாவின் முகமதிய பிரபுக்களில் சிலர். ஆதில் ஷாவின் அவையை அலங்கரிக்கும் அவர்களுக்கு இந்து பேரரசோடு இழைவது ஏனோ பிடிக்கவில்லை. ஆலம்பனாவை தன் மகனாக்கி கொண்ட ராமராயர் அவர் விடைபெற்ற போது வழி அனுப்ப வந்தாரா பார்த்தீர்களா என்றார் ஒருவர் தமது சாயமேற்றிய சிவப்பு தாடியை தடவிக்கொண்டே மற்றவரிடம். எல்லாம் வேஷம். அந்த கிழட்டு புலி ஆதில் ஷா அவர்களுக்கு இப்படி ஆசை காட்டியிருப்பது என்ன மோசத்துக்கோ என்றார் மற்றொருவர் மதுவை சுவைத்து கொண்டே. நம்மை விட பரந்த சாம்ராஜ்யத்தை நிர்வகிக்கும் ராயருக்கு எத்தனையோ அலுவல்கள் இருக்கலாம். வழி அனுப்ப வராததை ஒரு குற்றமாக கருதி குறை கூறுவது விரும்பத்தக்கதல்ல என்றான் சித்திஹாசன் என்ற தனது சிங்கக்குரலில். அபினிசியா தேசத்தை சேர்ந்தவன் அந்த அஞ்சா நெஞ்சம் படைத்த வீரன். அவன்தான் பிஜப்பூரின் பிரதம சேனாபதி, ஆதில் ஷாவின் அந்தரங்கத்துக்கு உரியவனும் கூட.
சேனாபதி விஜயநகரத்தின் புகழ் பாடட்டும், ஆனால் அதற்காக நம்மை தாழ்வுபடுத்தி கொண்டு பேச வேண்டாம் என்றார் தாடிக்காரர், ஏதோ பெரிதாக தன் மானத்தை காப்பாற்ற வந்தவரைப் போல. சித்திஹாசனின் செல்வாக்கிலே என்றைக்கும் ஒரு பொறாமை அவருக்கு. சித்திஹாசன் பதில் சொல்லும் முன்பு ஹூக்காவிலிருந்து புகையை உறிஞ்சிவிட்டு ஆதில் ஷாவே பேசலானார். ஒருவர் காட்டும் அன்பை பற்றி ஆராய்ச்சி செய்வது அழகல்ல. சந்தேக கண் கொண்டு பார்ப்பவர்களுக்கு எதிலுமே ஏதாவது கோளாறு தோன்றத்தான் செய்யும். சுல்தான் அவர்களுக்கு தெரியாததல்ல. பிஜப்பூரின் பெயரை கேட்டாலே விஜயநகரத்தார் பீதி அடைந்திருந்த காலமும் ஒன்று உண்டு. இன்றைக்கு நாம் அவர்களின் நட்பை நாடி போக வேண்டியதாகிவிட்டதே என்றுதான். தன் செயலையே குத்தி காட்டும் அவருடைய பேச்சை புரிந்து கொண்ட ஆதில் ஷா அமைதியாகவே பேசினார். பழம்பெருமையை நினைத்து பேசுவதில் என்ன பலன்? என் தந்தைக்கு விஜயநகர மன்னர் உதவி இருக்காவிடில் இன்றைக்கு நான் பிஜப்பூரின் அரண்மனையிலே அலங்காரமாக வீற்றிருக்க முடியுமா? அன்றைக்கு என் தந்தைக்கு உதவினார், இன்று என் தந்தையாகவே ஆகிவிட்டார். அலி ஆதில் ஷாவின் குரல் தழுதழுத்தது. சுல்தானின் பேச்சும் போக்கும் அவையை அலங்கரிக்கும் முஸ்லிம் பெருமக்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் தங்கள் வெறுப்பை எப்படி காட்டுவது? சுல்தானோ இள வயதினர், எதிலும் பிடிவாதம் பிடிப்பது அவரது குணம். ஆகவே தங்கள் மனக்கசப்பை மதத்தின் பேரில் ஏற்றி காண்பித்தார்கள். இஸ்லாத்தை இழிவுபடுத்துவதற்காக அந்த காபிரி கையாளும் தந்திரம்தான் இந்த ஒட்டாத உறவு முறைகள். ஷாயின் ஷா இதில் மயங்கி விழ வேண்டாம் என்றுதான் என்றான் ஒருவன். அவன் முடிக்காமல் விழுங்கியதும் அடுத்தவன் தொடர்ந்தான். நம் இனத்தவருக்கு சலுகைகள் காட்டி சமமாக பாவிப்பதாக கூறுவதெல்லாம் முஸ்லிம்களாகிய நாம் இந்துவாகிய அவரை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று விவகாரத்திலே விஷத்தை கலக்கனான். இதை கேட்ட ஆதில் ஷாவும் சித்திக் ஹாசனும் கலகலவென்று கண்களில் நீர் கசிய சிரித்தனர். முஸ்லிம்களுக்கு ராமராயர் தம் ஆட்சியில் பட்டமும் பதவிகளும் கொடுப்பது தம்மை வணங்க செய்வதற்கு என்றா வாதமிடுகிறீர்கள்? முஸ்லிம்கள் வணங்குவது ராமராயரை அல்ல என்ற ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அப்படியானால் என்று அதிர்ச்சி அடைந்தார்கள் அந்த முஸ்லிம் பெருமக்கள். ராமராயர் தர்பாரில் இருக்கும்போது தம் பக்கலில் ஒரு பேழையை வைத்து கொண்டிருக்கிறாரே, அதாவது தெரியுமா? ஆம், கேள்விப்பட்டிருக்கிறோம். தங்கள் நாட்டின் செல்வ சிறப்பை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக கண்டவர்களுக்கெல்லாம் பரிசில்களை வாரி வழங்குவதற்காக பொற்குவியல்களை கொண்ட பேழையாக அது இருக்கலாம். அதுதான் இல்லை, அதில் உள்ள ரகசியமே வேறு என்று தம் தளபதி சித்திகாசனை பார்த்து பொருள் பொதிந்த புன்னகை ஒன்றை மலரவிட்டார் அலி ஆதில்ஷா. விவகாரம் பேசியவர்கள் விழித்தார்கள். அந்த ரகசியத்தை சித்திகாசனே அவர்களுக்கு விளக்க வைக்கட்டும் என்றுதானோ என்னவோ ஆதில்ஷா மறுபடியும் ஹூக்காவின் புகையை ரசிக்கலானார்.
மன்னரின் மனதை புரிந்து கொண்ட சித்திகாசன், விஜயநகர வேந்தர் காபிரி ஆனாலும் இஸ்லாத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்ற இழிகுணம் படைத்தவர் அல்ல. தமது தலைமையை ஒப்புக்கொண்டு தம்மிடம் சேவகம் செய்ய வரும் முகமதியர்களின் உணர்ச்சிகளை புண்படுத்தக்கூடாது என்பதில் அக்கறை கொண்டுள்ளவர் ராமராயர். தனக்கு வணக்கம் செலுத்த வரும் முசல்மான்கள் ஒரு ஹிந்துவுக்கு தலை தாழ்த்துவதா என்று முகம் சுருக்கக்கூடாது என்பதற்காகவே நமது புனித வேதமான திருக்குரானின் ஒரு பிரதியை தம் அருகில் உள்ள அந்த பேழையில் வைத்திருக்கிறார். நம் இனத்தவர் வணங்குவது இந்து மன்னரான ராமராயரை அல்ல, நபிகள் நாயகம் நமக்கு அளித்து சென்றுள்ள பொக்கிஷத்துக்குத்தான் என்றபோது வாதமிட்டோர் வாயடைத்து போனார்கள். அப்படியும் இருக்குமோ என்று அதிசயப்பட்டார்கள். அப்படித்தான் என்பதை ஆதில் ஷாவை அறுதியிட்டு உறுதியாக்கிய போது அவர்களுக்கு மேலே பேசுவதற்கு ஏதும் இல்லாமல் போயிற்று. ஏதோ எண்ணத்துடன் ராமராயரின் செய்கையை விமர்சிக்க புகுந்தவர்கள் இப்போது ஏமாற்றமடைந்து போனார்கள். இரவு வெகு நேரமாகிவிட்டது. ஆதில் ஷா எழுந்தார். தமது ஏகாந்தமான இடத்துக்கு போக அடி எடுத்து வைத்த போது நிலை தடுமாறினார். அது மதுவின் மயக்கத்தினால் அல்ல. ஏனென்றால் சுல்தான் அன்று அதை அதிகமாக சுவைக்கவில்லை. உடலின் அசதியோடு உறக்கம் வேறு அவர் கண் இமைகளை சுணங்க வைத்திருந்தது. கட்டிலங்கண்ணியர் இருவர் கை தாங்கலில் கண்ணயர சென்றார் பிஜப்பூர் சுல்தான். ஆடி களைத்து ஆழ்ந்த நித்திரையிலே அமைந்து கிடந்த ஆடல் மங்கையரை ஆளுக்கொருவராக அள்ளி அணைத்தபடி வெளியேறினார்கள் இத்தனை நேரம் ஆதில் ஷாவுடன் அமர்ந்து உரையாடிய பிரபுக்கள். இப்போது அந்த கூடாரத்திலே சித்திக் ஹாசன் மட்டுமே இருந்தான். இல்லை, இத்தனை நேரம் அவர்களின் மது கோப்பைகளை நிறைக்கும் பணியை செய்து கொண்டிருந்த அந்த சுந்தரியும் கூட இருந்தாள். கரும் குன்றை போன்ற உடலும் கம்பீரமான தோற்றமும் கொண்ட பிஜப்பூரின் பிரதம சேனாதிபதியான சித்திஹாசன் சிந்தனையிலே மூழ்கி கிடந்தான். கூடாரத்தினுள் எரிந்து கொண்டிருந்த பிரகாசமான விளக்குகளை எல்லாம் அணைத்த பிறகு மயக்கத்தை தரும் மங்கலான ஒளியை மட்டும் நிறுத்திவிட்டு தளபதியின் அருகே உரிமையோடு வந்து ஒயிலாக அமர்ந்து கொண்டாள் அவள். நீண்டு கிடந்த அவனது இடது கரத்து இடைவெளிக்குள்ளே புகுந்து நெளிந்தவள் தனது மென் கரத்தால் அவனது நெற்றியை இதமாக வருடினாள். தன் பட்டு உடலின் ஸ்பரிசம் பட்டு அந்த கல் உடல் கலகலத்து போகும் என்று எண்ணினாள். விழுது போல விரிந்து கிடந்த கரம் வலிதமாக தனது இடையை சுற்றி வளைக்கும் என்று எதிர்பார்த்தவள் ஏமாந்தே போனாள். அந்த மதுமதியாலின் மயக்கு விழிகளை பாராமலே இதிலே மதுவை நிரப்பு என்று கட்டளையிடுவது போல அவனது வலக்கரத்திலிருந்த பொற்கிண்ணம் அந்த பெண்ணின் முகத்துக்கு முன்னே நீண்டது. பழச்சாறு நிறைந்த பாத்திரமோ அவனது வலப்பக்கத்திலேதான் இருந்தது. ஆனாலும் அந்த சாகசக்காரி தன் நிலையிலிருந்து நகராமல் அவன் மார்பின் மீது தன் கொங்கைகள் அழுந்த தவழ்ந்தபடியே அந்த காடி நிறைந்த குடுவையை எட்டி எடுத்தாள். அவன் நீட்டிய கோப்பையிலே மதுவை நிறைத்தாள். இந்த செயலுக்காக சினந்து அவளை உதறவில்லை சித்திக் ஹாசன். இதனால் அவனிடம் புதுவிதமான சலனம் எதுவும் ஏற்பட்டுவிடவும் இல்லை. இரவு அத்துணை நேரத்துக்கு மேலான போதும் கூட அயர்வு அவனை அழுத்தவில்லை. சிந்தனை அவனை அப்படி ஆட்கொண்டிருந்தது.
அடுத்தடுத்து கோப்பைகளை நிரப்பிக் கொண்டிருந்தாள் குமரி. இடையிடையே அவளையும் ருசிக்க செய்தான். அமைதியான இரவின் அந்த நேரத்திலே தனிமையும் மௌனமும் மதுவின் போதையும் மெல்ல மெல்ல அவளை தன் நினைவிழக்க செய்தன. கூடாரத்தில் மெல்லொளி பரப்பி கொண்டிருந்த ஓரிரு விளக்குகளும் கூட அயர்வின் மிகுதியால் அணைந்துவிட்டன. வெளியே காய்ந்து கொண்டிருந்த நிலவின் நிழல்தான் இப்போது கூடாரத்தினுள் வெண் புகையாக படிந்திருந்தது. இத்தனை குடித்தும் கூட அந்த அபினீசியன் தன் நினைவை இழக்கவில்லை. அத்தகைய உருக்கு உடலையும் உரம் பெற்ற உள்ளத்தையும் கொண்டவன் அவன். தனது பரந்த மார்பிலே துவண்டு தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த பணிப்பெண்ணை மெல்ல நகர்த்தி திண்டிலே கிடத்திவிட்டு கூடாரத்துக்கு வெளியே வந்தான் சித்திகாசன். சற்று நேரம் துங்கபத்ரையின் கரையில் நின்று அதை ரசித்த பின் தனது கூடாரத்துக்கு வந்தான். நிலவின் ஒளி தேய்ந்து கொண்டிருந்தது. இரவு விலகும் அந்த வேளையில் அந்த பிராந்தியத்தையே நடுங்க வைக்கும்படி 4 குதிரைகள் பாய்ந்து வந்தன. குறிப்பிட்ட கூடாரத்தின் முன்னே வந்ததும் அவற்றின் லகானை பிடித்து இழுத்தனர் குதிரைகளின் மீது வீற்றிருந்த வீரர்கள். குதிரைகள் தங்கள் குளம்புகளை பூமியில் பதித்து நிற்பதற்குள் அவர்கள் கீழே குதித்தனர். எத்துணை வேகமாக வந்திருக்கிறார்கள் என்பதை குதிரைகளின் மீது வழிந்து கொண்டிருந்த வியர்வை வெள்ளம் கூறாமல் கூறியது. அசதி என்னும் போர்வையினுள் கண்மூடி கண் அயரப்போன சித்திகாசன் குதிரைகளின் குளம்பொலி கேட்டதும் அந்த போர்வையை உதறி எறிந்துவிட்டு வெளியே வந்தான். அமைதியான இரவிலே இனிமையான தூக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த பலரும் பரபரப்புடன் உறக்கத்தை உதறிவிட்டு ஓடி வந்தார்கள். பணியாட்கள் மடமடவென்று விளக்குகளை ஏற்றி கூடாரத்தினுள் ஒளி உண்டாக்கினார்கள். ஆதில் ஷாவின் வரவை எதிர்பார்த்து இறைக்கும் மூச்சையும் இழுத்து பிடித்து கொண்டு நின்றிருந்தார்கள் குதிரைகளில் வந்தவர்கள். சித்திகாசன் உள்ளே நுழைந்த அதே வேளையில் சரியாக தூக்கம் கலையாத சுல்தானும் வெளிப்புறமாக உள்ளே புகுந்தார். தம்மை காண வந்திருப்பவர்களை கண்டதும் ஆதில் ஷா சவுக்கடிப்பட்டவர் போல துடித்து போனார். நீங்களா இந்த கோலத்திலா என்று அவரது உடல் பதறியது. கண்களில் கனல் பறந்தது. யாரை அகமது நகரின் நட்பை நாடி தூதராக அனுப்பியிருந்தாரோ அவர்களேதான் அப்படி அலங்கோலமான நிலையிலே விரட்டப்பட்டிருந்தார்கள். கிழிந்த ஆடையும் கீழ் நோக்கிய தலையுமாக நிற்கும் தமது தூதுவர்களை கண்டபோது ஆதில் ஷாவின் உடல் அவமானத்தால் குன்றியது. ஹுசைன் நிஜாம் ஷாவின் நட்பையும் ஒற்றுமையையும் விரும்பி அலி ஆதில் ஷா அனுப்பி வைத்த அன்பு கடிதத்தை திரும்ப கொண்டு வந்திருந்த தூதுவர்கள் நடுங்கும் கரங்களுடன் அதை பிரித்து காண்பித்தனர். அகமது நகர் அவையிலே அதற்கு எத்துணை அவமதிப்பு கிடைத்திருக்கிறது என்பதை கண்டார் அலி ஆதில் ஷா. பிஜப்பூர் சுல்தானின் இதயத்தை கிழிப்பது போல அவர் எழுதியிருந்த லிகிதத்தை வாளால் குத்தி கிழித்திருந்தார் அகம்பாவம் பிடித்த அகமது நகர் நிஜாம் ஷா. அண்டை நாட்டுடன் சண்டையை தவிர்ப்பதற்காக சன்னத்துக்கள் அனுப்பி சமாதானத்தை விரும்பிய ஆதில் ஷா தம் பொக்கிஷத்திலிருந்து விலை மதிப்பற்ற அணிமணிகளை அள்ளி ஒரு பேழையில் அடைத்து அதை அகமது நகர் சுல்தானுக்கு தம் நட்பின் அடையாளமாக அனுப்பியிருந்தார்.
மென்மையின் தன்மை அறியாத வெறியனின் கையில் சிக்கிய பெண்ணை போல கலகலத்து நிலை குலைந்த அந்த பேழை தன்னை பெருமையோடு அனுப்பிய ஆதில் ஷாவிடம் தான் பட்ட சிறுமையை சொல்லி அழுவதற்காக இப்போது அவர் முன்னே வாய் பிளந்து கிடந்தது. ஒளி சிந்தி ஒய்யாரமாக விளங்கிய அணிமணிகளும் பொன் ஆபரணங்களும் இப்போது அதில் புயலிடைப்பட்ட பசுங்கொடியென சின்ன பின்னமாகி கிடந்தன. குரல் கம்ம கண்ணீர் மல்க கூறினார்கள் தூதுவர்கள். தாங்கள் அனுப்பிய அன்பு கடிதத்தை அலட்சியமாக பறித்து கத்தியால் குத்தி கிழித்து கொக்கரித்தான். இப்பேழையை எட்டி காலால் உதைத்து எள்ளி நகையாடினான். ஏதேதோ பேசினான் அந்த ஆணவக்காரன். அந்த இழிமொழிகளை இன்னொரு தடவை உங்கள் முன்பு விவரிக்க எங்கள் நா கூசுகிறது. நட்பை தேடி வரும் நல்லெண்ணத்துடன் தாங்கள் எங்களை அனுப்பியிருக்கிறீர்கள். அதை நாசமாக்கி கொண்டு வரக்கூடாதே என்று நாங்கள் பேசாமல் வந்தோம். இல்லாவிடில் ஆதில் ஷாவை அவமரியாதையாக பேசிய அகமது நகரானின் ஆவியை எங்கள் குத்துவாட்கள் அந்த கணமே குடித்திருக்கும் என்று குமுறினார்கள் தூதுவர்கள். கூடாரத்தினுள் அவையில் வந்து கூடியிருந்த யாருமே பேசவில்லை. அப்படி பேசா நிலைக்கு அவர்களை ஆக்கியிருந்தது தூதுவர்கள் விவரித்த செய்தி. ஆனால் அங்குள்ள ஒவ்வொரு வீரனின் இரத்தமும் பழிக்கு பழி என்றுதான் கொக்கரித்து கொண்டிருந்தது. ஆதில் ஷாவோ பார்வைக்கு அமைதியாக காணப்பட்டார். அந்த நிலையில் அவர்கள் தங்கள் ஆத்திரத்தை காட்டி படபடக்க பயந்தார்கள். சித்திகாசனோ தினவெடுத்த தன் கரங்களை கசக்கிக் கொண்டிருந்தான். கட்டுண்ட மத யானையைப் போல. மன்னரின் ஒரு பார்வை, ஒரு வார்த்தை போதும் அவனுக்கு அகமது நகரை அழித்துவிட்டு திரும்புவதற்கு. பழைய பகமையை மறந்து நான் அந்த அற்பனின் நட்பை நாடியது தவறுதான். மன்னர்கள் எதையும் மறந்துவிடக்கூடாது. மன்னர்களும் மனிதர்கள்தானே என்று அன்பை நாடினேன். பண்பு இல்லாதவனிடம் நாடிவிட்டேன். சரியான பாடம் கிடைத்துவிட்டது. நிதானம் இழக்காமலேயே பேசினார் அலி ஆதில் ஷா. நட்பு தூது அனுப்பிய நம்மை கோழை என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டார் போல் இருக்கிறது நிஜாம் ஷா அவர்கள். பயங்கரமாக சிரித்தான் சித்திகாசன். கீழ்வானத்திலே தகதகத்து கொண்டு தலை நீட்டினான் ஆதவன். துங்கபத்ரையின் வடகரையில் இருந்த கூடாரங்கள் பெயர்க்கப்பட்டு கிளம்புவதற்கு தயாராக இருந்த குதிரைகளின் குளம்புகள் பூமியை கிளறி கிளப்பிய புழுதியினால் வானத்தில் செம்மை படர்ந்தது. அவமானத்தினால் சிவந்திருந்த ஆதில் ஷாவின் முகத்தைப் போலவே இருந்தது. கவசமணிந்த இரண்டு குதிரை வீரர்கள் அகமது நகரை நோக்கி ஆக்ரோஷத்துடன் கிளம்பினார்கள். அவர்களிடம் ஆதில் ஷாவின் முத்திரை பதித்த கடிதம் ஒன்று இருந்தது. பிஜப்பூருக்கு உரிமையான கல்யாண், ஷோலாப்பூர் ஆகிய கோட்டைகளை உடனே ஆதில் ஷாவுக்கு சொந்தமாக்க வேண்டியது. இல்லாவிடில் அதனால் ஏற்படும் விபரீத விளைவுகளை வரவேற்க தயாராக இருக்க வேண்டியது என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார் அலி அவர்கள். கர்வம் கொண்ட ஹுசைன் காரணமின்றி பிஜப்பூரின் நட்பை உதறி உதாசீனம் செய்தாலும் அதுபோல தாமும் நடந்து கொள்ள விரும்பவில்லை அலி ஆதில் ஷா. ஆகவே கைமாறி போன கோட்டைகளை கை கொள்ள விரும்ப தாக்கீது அனுப்பி தாக்குதலுக்கும் தயாரானார். தமது பலம் என்ன என்று அறிந்தவர்தான் ஆதில் ஷா. அகமது நகரை தனித்து நின்று தாக்குவது என்பது பகல் கனவு என்பதை அவர் உணராதவரா என்ன?
தன் செயலின் பின் விளைவு பற்றி அறிந்தேதான் அகமது நகர் இத்தகைய இழி செயலை செய்திருக்கிறது. அப்படி இருக்க தம் பலத்தை மட்டும் நம்பி தாக்குதல் நடத்தி தோல்வியை சூடிக்கொள்ள விரும்பவில்லை பிஜப்பூர். முதல் நாள் மாலை விடை பெற்று வந்தவரிடமே மறுநாள் காலை உதவி கேட்டு போய் நின்றான் சித்திகாசன். தங்கள் மகனுக்கு நேர்ந்துள்ள அவமானத்தை துடைப்பது தந்தையாகிய தங்கள் கடமை என்று அலி ஆதில் ஷாவின் தந்தையான ராமராயரிடம் நிலைமையை விளக்கினான். உறவு முறையை கூறாவிட்டாலும் கூட வலிய வந்து உதவக்கூடியவர்தான் ராமராயர். இப்போது இணக்கம் தெரிவிக்க கேட்கவா வேண்டும்? தாமே தமது பெரும் படையுடன் அகமது நகரின் ஆணவத்தை அடக்க வருவதாக ஒப்புக்கொண்டார் ராமராயர். அகமது நகரை அடைந்த அந்த இரு தூதுவர்களும் தங்கள் குதிரைகளிலிருந்து கீழே இறங்கவே இல்லை. வெறி கொண்ட அக்குதிரைகளை அப்படியே நேரே அகமது நகரின் அரண்மனையை நோக்கி விரட்டினார்கள். இடி முழக்கம் போல தாவி வரும் குதிரைகளை தடுத்து நிறுத்த முயன்ற காவல் வீரர்களை தம் வாழ் வீச்சால் ஒதுக்கி ஓடும்படி செய்தவர்கள் அரசவையில் போய்தான் அவற்றை அடக்கி நிறுத்தினார்கள். ஹுசைன் நிஜாம் ஷா தம் அரசாங்க அதிகாரிகள் சூழ அமர்ந்திருந்தார். திடீரென்று புகுந்த அவ்விரு குதிரை வீரர்களும் அங்கு கூட கீழே இறங்கவில்லை. நுரை தள்ளி நிற்கும் குதிரைகளை இழுத்து பிடித்த போது அந்த மிருகங்கள் நிலை கொள்ள தங்கள் பின்னங்கால்களை ஊன்றி முன்னங்கால்களை தூக்கி உடலை உயர்த்தி கனைத்து கலகலத்த போது அவற்றின் மேலிருந்த வீரர்கள் தங்கள் கையிலிருந்த ஈட்டிகளை உயர்த்தினார்கள். அந்த ஒரு கணம் நிஜாம் ஷா பிரமித்தே போனார். இத்தனை கட்டுக்காவல்களையும் மீறி உள்ளே புகுந்து தம்மீது வேல் பாய்ச்சி கொல்ல வந்திருக்கும் வீரர்கள் பிஜப்பூர்காரர்கள் என்பதை அவர் அறிந்து கொள்வதற்குள் அவ்விரு வீரர்களின் ஈட்டிகளும் விற்றென்று பாய்ந்து வந்து சுல்தானின் முன்னே தரையில் பதிந்தன. அந்த இரண்டு ஈட்டிகளில் ஒன்றில் அலி ஆதில் ஷாவின் எச்சரிக்கை கடிதம் கட்டப்பட்டிருந்தது. நட்பு கடிதத்தை வாங்கி கிழித்து நக்கல் செய்த நிஜாம் ஷாவை மதித்து கடிதத்தை அவர் கையில் கொடுக்க விரும்பவில்லை வீரர்கள். பதில் பெறவும் அங்கு காத்திருக்கவில்லை. அவையினரின் திகைப்பு நீங்குவதற்குள் அவ்விரு சூரர்களும் தங்கள் குதிரைகளை திருப்பிக் கொண்டு உள்ளே புகுந்த அதே வேகத்தில் வெளியேறினார்கள் சூறாவளியைப் போல. இத்தனையும் விளக்குவதற்குத்தான் இவ்வளவு நேரமாயிற்றே தவிர நடந்ததோ சில வினாடிகளில். அதிர்ச்சி நீங்கிய அகமது நகர் வீரர்கள் பிடி பிடி என்று பரபரத்தார்கள். வேறு பல குதிரைகள் அவர்களை தொடர்ந்தன. ஆனால் வில்லிலிருந்து கிளம்பிய அம்புகளைப் போல அவ்விரு வீரர்களும் வாளை சுழற்றியபடி வழி உண்டாக்கி கொண்டு வெளியேறி பறந்துவிட்டனர். தரையிலே பாய்ந்து நின்ற ஈட்டிகள் தம் நெஞ்சிலே பாய்ந்ததை போன்ற உணர்விலே செயல் இழந்து போய் உட்கார்ந்திருந்தார் ஹுசைன் நிஜாம் ஷா. மின்னலை போல தோன்றி மறைந்த அந்த வீரர்களின் சாகசம் அவரை வியப்பில் ஆழ்த்தியது. அதற்குள் ஈட்டி தாங்கி நின்ற ஆதில் ஷாவின் அறிவிப்பை அவிழ்த்து கொண்டு வந்து நிஜாம் ஷாவின் முன்னே நீட்டினான் ஒரு வீரன். அதை கையில் வாங்கி கொண்ட ஹுசைனின் கவனம் அதில் லயிக்கவே இல்லை. அவருக்கு தெரியாத புதிய விஷயம் எதுவும் அதில் எழுதியிருக்கப் போவதில்லையே. குத்திட்டு நின்ற இரு ஈட்டிகளும் வகுத்து கொடுத்த இடைவெளியிலே லயித்திருந்த அவரது பார்வையில் தூரத்தில் தம்மை நோக்கி வரும் ஒரு உருவம் கலப்பதை உணர்ந்தார். அவரது கண்கள் பிரகாசம் அடைந்தன. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.